ஆமாம், இன்றைக்கி என்ன வாக்குத்தத்த பிரசங்கம் அப்படின்னா அங்கே பார்க்குறோம் டிஸ்பிளேல எரிந்து பிரகாசிக்கிற விளக்கு. இன்றைக்கி பிரசங்கத்தின் தலைப்பு, வாக்குத்தத்த பிரசங்கத்தின் தலைப்பு எரிந்து பிரகாசிக்கிற விளக்கு. எரிந்து பிரகாசிக்கிற விளக்கு. எரிந்து பிரகாசிக்கிற ஒரு விளக்கு. பல்புங்க இருக்குது, fifteen watts, twenty watts, fifty watts, sixty watts, hundred watts, thousand வாட்ஸ்லாம் இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி அது பிரகாசிக்குது. நீ கிறிஸ்தவ வாழ்க்கையில் அப்படி தான் அநேகம் இருக்கிறாங்க. முடியும் பிரகாசிப்பதற்கு, எரிந்து பிரகாசிப்பதற்கு முடியும். ஆனால் நான் கொஞ்சம் தான் பிரகாசிப்பேன், என்னால் பத்து நிமிஷம் தான் ஜெபிக்க முடியும் ஒரு நாளைக்கு அப்படின்னு கொஞ்சம் தான் பிரகாசிப்பாங்க. என்னால் கொஞ்சம் தான் ஊழியம் செய்ய முடியும், அல்லது என்னால் கொஞ்சம் அதிகாரம் தான் படிக்க முடியும், இல்லைன்னா ஒரு வருஷம் தான் என்னால் படிக்க முடியும் அப்படின்னு சொல்லி கொஞ்சமாக தான் இன்றைக்கி கிறிஸ்துக்குள்ளே வாழ்கிறதான விசுவாச வாழ்க்கையிலேருந்து நம்ம மாற்றம் வரணும். அதை வாசிக்கலாம். யோவான் எழுத சுவிசேஷம் அஞ்சாம் அதிகாரம் முப்பத்தி அஞ்சாம் வசனத்தை வாசிக்க. யோவான் அஞ்சு ஐந்து முப்பத்தி ஐந்து.
அவன் எரிந்து பிரகாசிக்கிற விளக்காயிருந்தான்.
யோவான் ஸ்நானகர் குறித்து இயேசு சொல்லுகிறதான வார்த்தை. இயேசுவே இந்த வார்த்தையை யோவானுக்காக சொல்கிற வார்த்தை, அவன் எரிந்து பிரகாசிக்கிற விளக்காயிருந்தான்.
விளக்காயிருந்தான்.
இவ்வளோ அழகான ஒரு ஸ்டேட்மெண்ட் பாருங்க. ஒரு மனுஷரை குறித்து இயேசு சொல்லுகிறார் பாருங்க, பிரகாசிக்கிற விளக்கு. bible சொல்லுது ஏசாயா அறுபதுல, எழுந்து பிரகாசி உன் ஒளி வந்து. பிரகாசிக்கணும். நம்ம பிரகாசினா கொஞ்சம் ஜெபிக்கணும், கொஞ்சம் நீதியாக வாழணும், கொஞ்சம் உண்மையாக வாழணும், கொஞ்சம் பரிசுத்தமாக வாழணும், அன்பு செலுத்துகிற வாழ்க்கை நம்ம வரணும். அதான் பிரகாசிக்கிற ஒரு வாழ்க்கை. அவன் எழுந்து எரிந்து பிரகாசிக்கிற விளக்காயிருந்தான்.
விளக்காயிருந்தான்.
அடுத்த லைன் சொல்லுது பாருங்க, நீங்களும் சில காலம்
நீங்கள் சில காலம் அவன் வெளிச்சத்திலே களிகூர இருந்தீர்கள்.
மனதா அவர் உயிர் வாழுகிற வரைக்கும் நீங்கள் வெளிச்சத்தில் நடந்தீங்க. ஒரு மனுஷன், ஒரு பெரிய மனுஷர்கள் வீட்டில் இருக்கும் பொழுது வீடு வெளிச்சமாக இருக்கும். அவங்க மண்டையை போட்டாக்கா நம்ம பாசம் பிரகாரம் அந்த வீடு சோகத்தில் போயிடும், இருள் அடைஞ்சிரும், எல்லாருக்கும் உற்சாகம் போயிடும், உழைப்பு போயிடும், இது மாதிரி என்னடா வாழ்க்கை அப்படின்னு ஆகிடும். அந்த குடும்பத்தில் முக்கியமான ஒரு நபர் அவர்களை விட்டு போகும் பொழுது அந்த குடும்பத்தினுடைய டெவலப்மெண்ட்டு, உயர்வு, பொருளாதாரம், நம்பிக்கை எல்லாம் கீழே சரிஞ்சிடும் பாருங்க.
அப்போ ரொம்ப முக்கியம். ஒரு வீட்டில் ஒரு விளக்கு எரி எரியுது அப்படின்னா ஒரு மனிதன் வெளிச்சமாக இருக்கிறது ஒரு வீட்டுக்கு ஆசீர்வாதம். நம்ம அதை காப்பாற்றிக்கணும். சண்டை போடுறதெல்லாம் எவ்வளோ நேரம்? இன்னைக்கு நிறைய பேர் சண்டை போட்டே வாழ்கிறாங்க வாழ்க்கையில். அந்த ஒளி அழிஞ்சிச்சுன்னு வச்சிங்களேன், குடும்பமே அழிஞ்சிச்சு. அந்த கொஞ்ச காலம்தான் நீங்கள் வாழ முடியுது ஆண்டவர் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் யோவான் இறந்துட்டா, அப்படி சிரசேதம் பண்ணிட்டாங்க. யோவானை சிரசேதம் பண்ணிட்டாங்க. அப்போது இங்கே ஏன் சொல்றாரு, நீங்கள் சில காலம் அவன் வெளிச்சத்திலே களி கூற மனதாக இருந்தீர்கள்.
களிகூர மனதாயிரு
அப்போ யோவான் இருந்தது நாட்களிலே எல்லாரும் மகிழ்ச்சியாக இருந்திருக்கிறாங்க. கூட இருந்தவங்கெல்லாம் கூட இருந்தவங்கெல்லாம் சந்தோஷமா இருந்திருக்கிறாங்க. கூட இருந்தவங்களாம் எப்படி இருந்தாங்களா? வெளிச்சமாக இருந்திருக்கிறாங்க, நம்பிக்கையாக இருந்திருக்கிறாங்க. கூட இருந்தவங்களாம் நல்ல பிரைட்டாக இருந்துக்கிறாங்க, தைரியமாக இருந்துக்கிறாங்க. கூட இருந்தவங்களாம் எப்படி இருந்தாங்களா? ஆசுதமாக இருந்துக்கிறாங்க. அதான் ஏன் சொல்கிறாரு, அவன் நீதியாக இருந்தா அப்படி, உண்மையாக இருந்தா அப்படி, பரிசுத்தமாக இருந்தா அப்படி, எச்சரிச்சா அப்படி, உங்களுக்கெல்லாம் பாதுகாப்பு கொடுத்தா அப்படி, அனசனம் கொடுத்தா அப்படி, உங்கள் பாவெல்லாம் மன்னிக்கப்பட்டுச்சு, உங்களை நீதிமானம் மாற்றினா அப்படி அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் வெளிச்சமாக இருந்தீங்க. அவர் அவரோட வெளிச்சத்தில் நீங்கள் என்ன பண்ணுங்க, களி கூறுன்னு அர்த்தம்னாக்கா நீங்கள் நல்லா வந்தீங்க, நல்லா ஆசுதமாக வந்தீங்க. சபை மூலியமாக நிறைய பேர் ரட்சிக்கப்பட்டு ஆசுதங்களை பெற்று வேலை கிடைச்சி, படிப்பு கிடைச்சி, நாலேஜ் கிடைச்சி, நாணம் கிடைச்சி வளருவாங்க பாருங்க. சப்போர்ட்டு நின்னா எல்லாம் எழுந்துருவாங்க. சபைக்கு வரது டைம் இருக்காதுன்னு வாங்க பாருங்க. படிப்பு கொடுப்பாரு, வேலை கொடுப்பாரு, சுகம் கொடுப்பாரு, நிறைய ஆபத்து விபத்தில் காப்பாற்றுவார் ஆண்டவர், மரணத்திலேருந்து காப்பாற்றி விடுவார், கம்பெனிலேருந்தெல்லாம் அப்படி வேர்வை கொடுப்பார் பாருங்க. ஆனால் கோயிலை மறந்துடுவாங்க. அப்போதான் அது சொல்லப்படுகிறது, நீங்கள் சில காலம் என்ன பண்ண வெளிச்சத்தில் களி கூற மனதாக இருந்தீர்கள்.
களிகூர மனதாயிருந்தீர்கள்.
அப்போது நம்மளோட வாழ்க்கையில் இந்த மாதம் என்ன வாக்கு, நம்ம பிரகாசிக்கிற விளக்கா மாறணும். என்ன விளக்கமாகணும்? bible சொல்லுது, அவர் மங்கி எரிய திரியை அணைக்க மாட்டாராம். ஒரு திரி மங்கி எரியுதுன்னா போ இது யூஸ் இல்லை, தூக்கி போடு அப்படின்னு சொல்லி அணைக்க மாட்டாராம். பழைய காலத்தெல்லாம் பல்புல கம்பி இருக்கும், சின்ன கம்பி. ஃபீஸ் போச்சுன்னா அந்த பல்பு தூக்கி வெளியே போட மாட்டாங்க, அது ஆட்டி ஒட்ட வைப்பாங்க. பார்த்துருக்கீங்களா? அப்போல்லாம் பல்புலாம் வாங்க முடியாது, கிடைக்காது, ரொம்ப கஷ்டம். டவுனில் போய் வாங்கிட்டு வரணும் பல்பு. அது போய் டக்குன்னு அந்த கம்பி கட்டாயிடும் பாருங்க உள்ள, அது ஒட்ட வைப்பாங்க, அப்படியே ஆட்டி டக்குன்னு ஒட்டிக்கும். இப்போலாம் வந்து சிஏ பல்ப் வந்துருச்சு, எல்லாமே எல்இடி பல்ப் வந்துருச்சு. அப்போ அந்த கம்பி தான் இருக்கும் பாருங்க. அந்த கம்பி ஒரு டைமில் சூடுக்கு அப்படியே கண்டிஷனுக்கு அப்படியே விட ஆட்டினா ஒட்டிக்கும். அது திரும்ப அந்த பல்பை எரிய வைப்பாங்க. அந்த பல்பை தூக்கி போட மாட்டாங்க பாருங்க. திரும்ப அதை ட்ரை பண்ணுவாங்க அந்த பல்பை. அருமையானவர்களே, வசனம் சொல்கிறது யோவான் ஒன்று ஒன்பதுல,
உலகத்திலே வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி.
உலகத்தில் வந்து எந்த மனுஷனையும் நம்முடைய ஆண்டவர் அந்த மங்கி எறிகிற திரியை அணைக்க மாட்டாராம். அந்த பல்பை எப்படி தூக்கி போட மாட்டாங்களோ, அணைக்காம இன்னும் கொஞ்சம் அதிகம் பண்ணி அந்த திரியை எரிய வைப்பாராம். இது யூஸ் இல்லைன்னு அணைக்க மாட்டாராம். இந்த வருஷம் இல்லை, அடுத்த வருஷம் கனி கொடுப்பாங்க அப்படின்னு அவர் எரிய வைக்கிற தேவனா. அதான் சொல்லப்படுகிறது, உலகத்துல வந்த எந்த மனுஷனையும் பிரகாசிக்கிற ஒளி அந்த இயேசுவே மெய்யான ஒளி. அப்ப இயேசு என்ன பண்றாரா, யாரும் வாழ்க்கை அணைக்கிறது இல்லை, நம்ம தான் அணைச்சிக்கிறோம். நம்ம தான் ஒளி கொடுக்காம எழும்ப மாட்டேங்கிறோம். பாரு, இன்னைக்கு ஜெபம் இருக்குது, எல்லாருக்கும் குரூப்ல போடுறோம், பாரு கொஞ்சம் பேர் தான் வந்திருக்கிறீங்க. அது மாதிரி நெருப்பை பற்ற வச்சுக்கிறதுக்கு அநேகருக்கு டைம் இருந்தாலும் பற்ற வச்சுக்க மாட்டேங்கிறாங்க. சார்ஜ் பண்றதுக்கு சார்ஜர் இருந்தா கூட சார்ஜ் பண்ணாம இன்னைக்கு சுவிட்ச் ஆஃப்ல இருக்குது அன்னையோட வாழ்க்கை. ஃபயர் இல்லாம ஜபம் இல்லாம சுவிட்ச் ஆஃப்ல இருக்குது இன்னைக்கு. நம்ம கொஞ்சம் எரிய வச்சுக்கணும், எண்ணெய் கொஞ்சம் வச்சுக்கணும். அது சொல்லப்படுகிறது, உலகத்துல வந்த எந்த மனுஷனும் பிரகாசிக்கிற ஒளி இந்த மெய்யான ஒளி. நம்ம கொஞ்சம் பிரகாசிக்கிறவங்களா மாறினா தான் நம்மளுக்கு ஒரு நல்லது நடக்குங்க. நம்ம கொஞ்சம் மாறணும். ஆண்டவரே என்னை பிரகாசிக்க பண்ணுன்னு சொல்லணும். சங்கீதத்தெல்லாம் பார்க்கும்பொழுது ஆண்டவரே எங்களை பிரகாசிக்க பண்ணுன்றாங்க. நிறைய வசனங்கள் இருக்குது, எங்களை பிரகாசிக்க பண்ணுங்கப்பா அப்படின்னா எங்க வாழ்க்கையில ஒரு மாற்றங்களை ஏற்படுத்துங்க, எங்க கஷ்டங்களை மாற்றுங்க, எங்க வியாதிகளை மாத்துங்க, எங்க மரண படுக்கைகளை மாத்துங்கன்ற அர்த்தம் அது. அப்போ நம்ம பிரகாசமா எரியினா எரி எரியினா என்ன அர்த்தம்? இப்போ அந்த பல்பில் டஸ்ட் உட்காந்துக்க பாருங்க, வெளியே போடுற பல்பெல்லாம் மண் இப்போ அதை வச்சு ரோ ரோடு போகிற மண்ணெல்லாம் ஒட்டி இருக்கும். மாதத்துக்கு ஒரு முறை தொடச்சோம்னாக்கா அந்த பல்பு எப்படி இருக்கும்? பளிச்சுன்னு இருக்கும். அந்த பல்பு மேலே எல்லாம் மண் மூடி இருக்கும் பாருங்க. அது தொடச்சி விட்டாக்கா திரும்ப பசங்க அப்படி முன்னாடி தொடச்சி விடுவாங்க பாருங்க பல்பை, சர்ச்சு முன்னாடி இருக்கிற பல்பு தொடச்சி விடுவாங்க. துடைக்கலாம் வச்சுக்கலாம், அது அப்படியே அந்த ரோடு மெயின் ரோடுலையே போய் இப்போ வண்டிக்கு போகிற டஸ்டெல்லாம் போய் உட்காந்துக்கிட்டு பாருங்க. அது துடைக்கும் பொழுது அது பிரகாசிக்குது. நம்ம வாழ்க்கை அப்படி பிரகாசிக்கணும். ஆமே. எந்த எந்த காரியம் நம்மளை பிரகாசிக்காம தடை பண்ணுது, அதை பார்த்து நம்ம தொடச்சி விட்டோம்னாக்கா நம்ம பிரகாசமா இருப்போம். Praise the Lord. ஹல்லேலூயா. அத்த bible சொல்லுது, நீங்க எழும்பி பிறகு எழுந்து எரிந்து பிரகாசிக்கிற எழும்பி பிரகாசிக்கிற விளக்காய் மாறுங்க. எரிந்து பிரகாசிக்கிற எழும்பி பிரகாசிக்கிற விளக்காய் மாறுங்க. ஒரு ரெண்டு காரியத்தை பார்ப்போம் நம்ம எழும்பி பிரகாசிக்கிறதுக்கு. ஃபர்ஸ்ட், நீதியின் பாதை பிரகாசிக்க செய்யுமா? என்ன பார்க்கலாமாங்க? என்ன பார்த்தேன்? நீதியின் டிஸ்பிளே தெரியுதுங்களா? நீதியின் பாதையில் நடந்தால் நம்ம பிரகாசிக்கப்போமா? சங்கீத நீதிமொழிகளின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம்.
நீதிமான்களுடைய பாதை
நீதிமான்களுடைய பாதை நடுப்பகல் வரைக்கும் அதிக அதிகமாய் பிரகாசிக்கிற, பார்த்தீங்க, பிரகாசிக்கிற.
நடுப்பகல் வரைக்கும் அதிகம் அதிகமாய் பிரகாசிக்கிற சூரிய பிரகாசம் போல் இருக்கும்.
The path of the just is the a shining light. அந்த நீதி, அந்த ஜஸ்டிஸ் நம்ம வரணும். நம்ம எது நீதின்னு பார்க்கணும். இன்னைக்கு ஜபம்பா, அது நீதியின் பாதை. வேலை இருக்குது, நம்ம உடம்ப நாசம் பண்ற வேலை இருக்குது. இன்னைக்கு பாருங்க, எட்டு மணிக்கு போனால் நைட்டு பத்து மணி தான் வருவாங்க. சில பேர் சர்ச்சுக்கு வருவாங்க, ஏன்னாக்கா நைட்லாம் வேலை இருக்குதுன்றாங்க. அது நீதியின் பாதை கிடையாது. கவர்மெண்ட் ஆகட்டும் ப்ரைவேட் ஆகட்டும், எட்டு மணி நேரம் அல்லது பத்து மணி நேரம் தான் உழைக்கணும் ஒரு சரீரத்துக்கு. இல்லைன்னா சரீரம் கெட்டு போயிடும். பணம் வரும், அந்த பணம் ஹாஸ்பிட்டல் தான் போவோம், வீட்டுக்கு வராது. ஒருவேளை வீட்டுக்கு வர மாதிரி பேங்க்ல வச்சிருப்போம், டக்குன்னு அதை எடுத்து செலவு பண்ணணும். தேவனுடைய பிள்ளைகளை கெட்டு போகிற பாதை நிறைய இருக்குது, பாவ பாதை நிறைய இருக்குது. சொல்லப்படுகிறது நீதிமானுடைய பாதை எப்படி இருக்குமா? நடுப்பகல். எது நீதி நம்ம கண்டுபிடிக்கணும். இன்னைக்கு ஜெபம் பண்ணிடணும், இன்னைக்கு ஆராதிக்கும் போயிடணும், இன்னைக்கு bible எடுத்துடணும். இந்த bible அவங்க கையில இல்லை, நான் பார்க்கல, இதை கொடுத்துடணும். அவங்களை எப்படியாவது சபை கூப்பிட்டுடணும். என்கிட்ட ஒரு ஒளிய அவங்க இருள அவங்க இருட்டில் இருக்கிற வீட்டுல பத்த வைக்கணும். நேற்று ஒரு வீட்டுக்கு போயிருந்தோம், எல்லாம் குடிச்சிட்டு படுத்துங்கிறாங்க. அவங்க வீட்டுக்காரர், அவங்க வீட்டுக்காரர் அண்ணன் எல்லாம் ஒரு ஒரு மூலை போதை. நானும் பாசமாக போகணும், ஒரே ஸ்மெல்லு வீட்டில். இந்த அம்மா மாத்திரம் ரட்சிக்கப்பட்டிருக்குது. ஒரே அந்த வீட்டில் இருக்க முடியல. ஆளுக்கு ஒரு பக்கம் படுத்துனுங்கிறாங்க, அண்ணனும் தம்பியும். அந்த வயதான் நம்ம ஒரு இடத்துல படுத்துனுங்கிறாங்க. அந்த பொண்ணு என்ன பாஸ்டர் பண்ணுறது, எவ்வளோ சொன்னாலும் கேட்கறது இல்லை அவங்க. இந்த பிரதர்கிட்ட பேசினேன், குடிக்க நிறுத்திருப்பான்னு. அளவுக்கு மிஞ்சி எழுப்பி அவங்க ஒய்ஃப் உட்கார வச்சு பாஸ்டர் வந்துக்காரன் ஏஞ்சி உட்காந்து சோபாவில் பார்க்குறேன். அப்படி ரெண்டு அழகான பெண் பிள்ளைங்க இருக்கிறாங்க, படிக்கிற பிள்ளைங்க. பாஸ்டர் தான் வீட்டுக்கு போகலாம் வாங்க, ஜெபம் பண்ணலாம். அந்த வீடு சமாதானமே இல்லை. எனக்கு ரொம்ப வேதனை ஆயிடுச்சு, எப்படி இந்த பிள்ளை வாழும், இவ்வளோ பெரிய முன்னேற்றம் அடிக்க வேண்டிய வீடு. அவங்க அம்மா இருக்கிறாங்க, அந்த பையனுடைய அம்மா, அம்மா நீ சர்ச்சுக்கு வாம்மா, உங்கள் பையனை கூட்டணும் அம்மா. அந்த அம்மாட்ட சொல்லிட்டு வந்தோம். அந்த அம்மா கொஞ்ச நாள் வந்து நின்றுச்சு சர்ச்சுக்கு.
கவலை கிடையாது, எப்படியாவது குடும்பம் போட்டோம் பரவாயில்ல, குடிதான் முக்கியம், குடும்பம் எப்படினாவது போட்டோம். அணிஞ்சு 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 போகிற பாதையில, விளக்கு அணிஞ்சு போகிற பாதையில குடும்பம் பயணிக்குது. ஆனா bible சொல்லுது, நீதிமானுடைய பாதை நடுப்பகல் வரைக்கும் எப்படி வா அதிக அதிகமா. எப்படி சொல்லுங்க பார்க்கலாம்? எப்படி சொல்லுங்க? அதிக அதிகமாய், more and more, the shining more and மோரா. இன்னைக்கு கொஞ்சம் பிறகு அது இன்னும் கொஞ்சம் பிரகாசிக்கணும். பாருங்க, சில டைம் சிங்கிள் பேஸ் கரண்ட் மாற்றி விட்டுருவாங்க. டிரான்ஸ்ஃபர் ப்ராப்ளம் ஆயிடுச்சுனாக்கா வேற டிரான்ஸ்ஃபர் சிங்கிள் மாற்றி விட்டுருவாங்க. ஃபேனு சும்மா ஒரு கொஞ்சம் தான் ஓடும், லைட் கொஞ்சம் எரியும். அவங்க ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க, அந்த லைட்டு கொஞ்சம் வச்சுக்கோங்க அப்படி இருக்கட்டும் சொல்லி. அப்புறமா தான் டிரான்ஸ்ஃபர் பண்ணால் பவர் என்ன பண்ண டூ டுவெண்ட்டி கொடுப்பாங்க. அது வரைக்கும் ஒன் டுவெண்ட்டி ஒன் எயிட்டி சும்மா கொஞ்சம் கொடுப்பாங்க, வீட்டுக்கு குடும்பத்துக்கு இருள் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி. நீங்கள் என்ன பண்ணுறோம், நம்ம பவரை டிரான்ஸ்ஃபர் வந்து பவர் அதிகமாக எடுக்காம பவர் கொஞ்சமாக எடுத்துக்கிறோம். அதிக அதிகமாக என்ன சொல்லி பார்க்கலாம், அதிக அதிகமாக என்ன பண்ணுமா பிரகாசிக்கணும். தேவனுடைய பிள்ளைகள் இந்த மாசம் பிரகாசம் பண்ணுங்க. என்ன ஃபர்ஸ்ட் பாயிண்ட் சொல்லலாம், நீதியின் பாதை பிரகாசிக்க செய்யும், ஜபத்தின் பாதை வந்துருங்க தேவனுடைய பிள்ளைகளை. ரெண்டாவது பார்க்கலாம், ஜீவ வசனம் பிரகாசிக்க செய்யும். எடுத்துக்கொள்வோம் பிலிப்பியர் ரெண்டு பதினாலு. டைம் ஆயிடுச்சா? பிலிப்பியர் ரெண்டு பதினாலு.
நான் வீணாக ஓடினதோ
நான் வீணாக ஓடினதும்
வீணாக பிரயாசப்பட்டதும் இல்லை என்கிற
பிரயாசப்பட்டதும் இல்லை என்கிற மகிழ்ச்சி
மகிழ்ச்சி கிறிஸ்துவின் நாளில் எனக்கு உண்டாயிருப்பதற்கு ஜீவ வசனத்தை
உண்டாயிருப்பதற்கு ஜீவ உயிர் உள்ள வசனம், the living word, அந்த ஜீவ வசனத்தை பிடித்து கொண்டு உலகத்திலே
பிடித்துக்கொண்டு உலகத்திலே இளைஞர் போல பிரகாசிக்கிற
பிரகாசிக்கிற நீங்கள். வசனத்தை பிடிச்ச உங்களுக்கு பிரகாசம் வரங்க. அதான் வேதமே வெளிச்சம். ஆமே, வேதமே வெளிச்சம், என் பாதைகளுக்கு தீபம். அந்த வசனத்தை பிடிக்கணுங்க. டெய்லி வசனத்தை பேச கத்துக்கணும், வசனத்தை படிக்க கத்துக்கணும், நிறைய வசனங்களை படிக்க கத்துக்கணும். இப்போ ஒரு பிரசங்கம் எடுக்கிறேனாக்கா எவ்வளோ வசனங்களை படிக்கிறேன். அது மேட்ச் ஆகுதா, இது மேட்ச் ஆகலையா, இது செட் ஆகுதா, இது லைன்ல வருதா, இதுக்கு மே இது பாயிண்ட்டுக்கு செட் ஆகுதான்னு எவ்வளோ வசனங்களை படிக்கிறேன். இப்போ இந்த பிரசங்கம் எடுத்துக்கிறேனாக்கா கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது ஐம்பது வசனம் படிச்சுக்கிறேன். படிச்சு தான் அதெல்லாம் எடுத்து இந்த வசனம் செட் பண்ணுறது. பாருங்க, டேப்ல வச்சு இதை செட் பண்ணி பாருங்க, யூடியூப்ல இருக்கும் பாருங்க, கரெக்டாக அதுக்கு மேட்ச் போல வசனங்களை எடுத்து இது விட போடுறோம், பேஸ்ட் பண்ணி வைக்கிறோம்.
ஒரு கோர்வையா எடுத்து வைக்கிறோம். ஒரு பிரசங்கத்துக்கு ஒரே வசனத்தை படிச்சு அஞ்சு வசனத்தை படிச்சு அப்படியே வச்சு பண்றது இல்ல. ஒரு நூறு வசனம் படிச்சா தான் அது ஒரு பத்து வசனத்தை எடுக்க முடியும். அந்த பிரகாசிக்கிற வார்த்தை எங்கெல்லாம் வருது வருது வருதுன்னு பார்க்கணும். அப்ப பார்க்கும் பொழுது வருது, எது மேட்ச் ஆகுது? நீதியின் பாதையில் நமக்கு என்ன உண்டு? பிரகா. அடுத்த ஒண்ணுங்க, ஜீவ வசனத்தை நம்ம பிடிக்கும் பொழுது, ஹல்லேலூயா, ஜீவ வசனத்தை நமக்கு என்ன பண்ணுமா? நம்ம bible வசனம் நம்மளை பிரகாசிக்க செய்யும். இன்னைக்கு எல்லாரும் இந்தியாவில் பேசுறதுமா கிறிஸ்தவர்கள் வந்து வெளிச்சம் கொடுத்தாங்க, படிப்பு என்ற வெளிச்சத்தை. ஆமே, எல்லாரும் இது மறக்க முடியாத உண்மை. தமிழ்நாட்டில் எல்லாரும் அதான் பேசுறாங்க. வெளிச்சத்தை கொடுத்தாங்க, மருத்துவத்தை கொடுத்தாங்க, ஜாதி கிரியை ஒழிச்சாங்க, இதெல்லாம் ஒழிச்சு மக்களுக்கு ஒரு தெளிவு உண்டாக்குனாங்கன்னு அநேகர் இன்னைக்கு யூடியூப்ல போய் பாருங்க, பேசுறாங்க பாருங்க. எல்லாரும் தலைவர்களாக தான் பேசுறாங்க, அரசியல்வாத தலைவர்கள் எல்லாமே. கே காரணம் அந்த பைபிளுங்க. பிரைஸ் எல்லாம் என்ன சொல்லுவாங்க? இந்த bible கரலை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோமா? இந்த வசனத்தை நாம் அதிகமாக நேசிக்கும் பொழுது வாசிக்கலாம். அப்படியே போய் டைம் ஆயிடுச்சு. ரெண்டு பேர் ஒன்று பத்தொன்பது வாசிக்கலாம். ரெண்டு பேர் ஒன்று பத்தொன்பது, இதுக்கு செகண்ட் பாயிண்ட் வசனங்கள். ரெண்டு பேர் ஒன்று பத்தொன்பது. அதிக உறுதியான தீர்க்கதரிசன வசனம் நமக்கு உண்டு. அதிக உறுதியான உறுதிங்க. அடுத்து என்ன வசனம் படுகிறது? அப்பொழுது பொழுது விடிந்து விடுவெள்ளி உங்கள் இருதயங்களை உதிக்கும் அளவும், பாருங்க, உதிக்கும் அளவும், விடிந்து உதிக்களவும் உங்கள் இருதயங்களை உதிக்கும் அளவும் இருளுள்ள ஸ்தலத்தில் பிரகாசிக்கிற விளக்கை போன்ற வசனத்தை கவனித்திருப்பது நலமா இருக்கும்.
பொழுது விடிந்து
அப்ப வசனத்தை கவனிக்கும் பொழுது நம்ம அந்த வசனம் நம்மளை பிரகாசிக்க வைக்கும். இருள பிசாசு வரும்போது நம்ம ஜெயிக்கிறோம், வியாதி வரும்போது நம்ம ஜெயிக்கிறோம், மந்திரங்கள் வரும்போது நம்ம ஜெயிக்கிறோம், பயங்கள் வரும்போது நம்ம ஜெயிக்கிறோம். ஏன்? இந்த வசனம் நம்மளுக்கு வெளிச்சம் கொடுத்து கொண்டே இருக்கிறது. Praise the Lord, ஹalleluya. இந்த வசனம் நம்ம வெளிச்சம் கொடுத்து கொண்டே இருக்கிறது. ஒன்னு அவன் ரெண்டு எட்டுல தான் போட்டுக்குது. வசனம் நம்ம என்ன பண்ணுதா? வெளிச்சம் கொடுக்கிறது. இதெல்லாம் பார்க்கும் பொழுது வசனம் நம்மளுக்கு விளங்கக்கூடாது, வெளிச்சம் கொடுக்கிறது. அப்புறம் நம்ம பிரகாசிக்கணும். எது பிரகாசிக்கணும்? கன்க்ளூஷன் பண்ணுவோம், டைம் ஆயிடுச்சு. என்ன நீங்க என்ன பிரசங்கம் தலைப்பு? எழு எரிந்து பிரகாசிக்கிற விளக்கு. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன பார்க்குறோம்? நீதியின் பாதையில பிரகாசிக்க செய்யும். ரெண்டாவது என்ன பாருங்களா? ஜீவ வசனத்தை பைபிளை தூக்கணும். நம்ம பைபிளை நம்ம படிக்கணும். கன்க்ளூஷன் பண்ணுவோம். எண்ணாகமம் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் இருபத்தஞ்சாம் வசனத்தில் ஆண்டவர் கொடுத்த கட்டளை. எண்ணாகமம் பழைய ஏற்பாட்டில் ஆறு இருபத்தஞ்சு. எண்ணாகமம் ஆறு.
கர்த்தர் தம்முடைய
கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரகாசிக்க பண்ணி, பாத்தீங்களா?
உன்மேல் கிருபையாய் இருக்க கடவர்.
வசனத்தை பிடிச்ச நீதியின் பாதையில வந்தா அவர் முகத்தை பிரகாசிக்க பண்ண. பழைய பழைய சொல்லிட்டாரு, நீ இஸ்ரேல் புக்களை இஸ்ரேல் மக்களை ஆசீர்வதிக்கும் பொழுது இந்த வசனத்தை சொல்லி ஆசீர்வதி.
அதை புதிய ஏற்பாட்டில் ஒன்று ஒன்று கொரிந்தியர் கடைசியில் வாசிக்கிறோம். கடைசி அதிகார கடைசி வசனத்தில் வாசிக்கிறோம். ஆ, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபை, பிதாவாகிய தேவனுடைய அன்பு, பரிசுத்தாவியினுடைய ஆசீர்வாதங்கள், சந்தோஷம், சமாதானம் சொல்லி ஆ- ஆசீர்வதிக்கிறோம். அது ப இது பழைய ஏற்பாட்டின் ஆசீர்வாதம். அது புளி புதிய ஏற்பாட்டின் ஆசீர்வாதம். கிறிஸ்துவுக்கு முன்னே இந்த ஆசீர்வாதத்தை சொல்லுவாங்க இஸ்ரேல் மக்கள் மேல. நீங்க சபைக்கு என்ன பண்ணா பிதா குமாரன் பரிசுத்தாவியின் பேரை சொல்லி ஆசீர்வதிக்கிறோம். அப்ப பிதாவின் ஆசீர்வாதம், குமாரன் ஆசீர்வாதம், ஆவியினுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கிறது. ஏன் இந்த வசனம் நம்மளை பிரகாசிக்க செய்கிறோம் சொல்லுங்க, பிரகாசிக்க. தேவனுடைய பிள்ளைகள் இந்த மாசம் இருள கொண்டு போகாதீங்க. உங்க லைஃபை, உங்க குடும்பத்தை பிரகாசிப்பில் கொண்டு வாங்க. எதை கொண்டு வாங்க? பிரகாசிப்பில் கொண்டு வாங்க. எல்லாம் அப்படியே எழுந்து நிற்போமா? நம்ம கொஞ்சம் பிரகாசமா இருப்போமே. நம்முடைய இருதயங்களில் ஒரு வெளிச்சம் உதிக்கட்டுமே. நம்முடைய கண்களில் ஒரு வெளிச்சம், நம்ம சிந்தனையில ஒரு வெளிச்சம் உதிக்கட்டுமே. கேளுங்க, ஆண்டவரே என்னை பிரகாசிக்க பண்ணுங்க அப்பா. நோய் நொடியிலிருந்து எனக்கு ஒரு பிரகாசத்தை தாங்க ஆண்டவரே. கேளுங்க, பிரகாசிக்க செய்யும் கர்த்தாவே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பிரகாசிக்க செய்கிற கர்த்தர் ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம்.